மேடைக்கு வந்தவுடனே அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் என்னிடத்திலே சொன்னார், உங்களுக்கு முன்னால் வந்துவிட வேண்டும் என்று பார்க்கிறேன், ஆனால் நீங்கள் முந்திக் கொள்ளுகிறீர்கள் என்று சொன்னார். நான் திரும்ப சொன்னேன், வேறொன்றும் இல்லை, எனக்கு இது மட்டும்தான் வேலை. உங்களுக்கு 1000 வேலைகளில் இதுவும் ஒரு வேலை. எனக்கு படிப்பதும் எழுதுவதும் பேசுவதும் மட்டும்தான் வேலை. படிப்பதும் எழுதுவதும் என்றால் திராவிட இயக்க கொள்கைகளை படிப்பதும் எழுதுவதும் அதை நாடு முழுவதும் பரப்புவதும் மட்டும்தான் எனக்கு வேலை. எனவே நான் இந்த மேடைக்கு நேரத்திற்கு வந்து விடுவது இயல்பு. நீங்கள் காலம் தாழ்ந்து வந்தால் கூட அது அரிது. ஆனால் நீங்கள் மிகச் சரியாகவே வந்திருக்கிறீர்கள். அதே போல தம்பி பிரசன்னா பேசுகிற போது என்னை பற்றி மட்டும் பேசாமல் நான் அணிந்திருக்கிற ஜீன்ஸ் பேண்ட் பற்றியும் பேசினார். என்ன ஒரு செய்தி என்றால், ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருந்தாலும் 75 வயதை நெருங்கி கொண்டிருக்கிறேன். 75 வயதை நெருங்குகிற போது மனிதர்களுக்கு இயல்பாக ஒரு தளர்வு வரும். 75 வயதை கடந்த பிறகும் திமுக கழகத்திற்கு எந்த தளர்வும் வரவில்லை என்பதுதான் இந்த கட்சி, இந்த இயக்கம் எப்படி தனித்துவமானது என்பதற்கான அடையாளம். பிரசன்னா பேசுகிற நேரத்தில் இன்றைக்கு நடந்த ஒரு நிகழ்வை சொன்னார். நான் அதிலிருந்தே என் உரையை தொடங்குகிறேன். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களின் படத்தை ஆந்திராவில் இருக்கிற மக்கள் இல்லை, அங்கே இருக்கிற சில சங்கிகள் காலில் போட்டு மிதிக்கிறார்கள் என்பதை சொல்லி அதற்கு நம்முடைய தம்பி உதயநிதி எத்தனை அழகாக விடை சொன்னார் என்பதையும் சொன்னார். அவர் சொன்ன விடைகளில் இன்னொரு வரி மிக முக்கியமானது. அவர் படத்தை காலால் மிதிக்கிறார்கள். உதயநிதி சொல்லியிருக்கிறார், மிதிக்கட்டும், மேலும் மிதிக்கட்டும், அவர்கள் மூளையை நம்மால் சுத்தப்படுத்த முடியாது, கால்களையாவது அவர்கள் சுத்தப்படுத்திக் கொள்ள. எனக்கு உண்மையாக தொலைபேசி சொல்ல வேண்டும் போல இருந்தது, எப்போது நீங்கள் கவிஞரானீர்கள் என்று. இவர்களினுடைய மூளையை எங்களால் சுத்தப்படுத்த முடியாது, என் படத்தை மிதித்து கால்களையாவது சுத்தப்படுத்திக் கொள்ளட்டும் என்று சொல்லுகிற அந்த அழகு எங்கிருந்து வருகிறது என்றால் அடுத்த வரியிலேயே அது பதில் இருக்கிறது. இது எங்களுக்கு பழகி போன ஒன்று. எங்கள் தலைவர்களின் காலங்களிலிருந்து இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பெரியாரின் மீது செருப்பு வீசினீர்கள், அண்ணாவின் மீது வசைமுடிகளை பொழிந்தீர்கள், கலைஞரின் மீது பாயாத அம்புகள் இல்லை, தளபதியை இன்றைக்கு வரைக்கும் ஏசிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அம்புகளை பாய்ச்சிக் கொண்டே இருக்கிறீர்கள், நாங்கள் முன்னேறிக் கொண்டே இருக்கிறோம் என்பதுதான் வரலாறு.
ஐயா பெரியார் அவர்கள் கடலூருக்கு போயிருந்த போதுதான் அவர் மீது ஒரு செருப்பு வீசினார்கள். வேறு யாருக்கும் தோன்றாத ஒரு யோசனை பெரியாருக்கு தோன்றியது. ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில் அவர் பயணப்பட்டுக் கொண்டிருந்தார். செருப்பு வீசினார்கள். அந்த ரிக்ஷாக்காரரை தொட்டு மறுபடியும் திரும்ப அதே இடத்துக்கு போ என்றார். அங்கேதான் செருப்பு வீசினார்களே என்றார். அதற்காகத்தான் போக சொல்லுகிறேன். ஒரு சிறு செருப்பை என் மீது வீசிவிட்டு இன்னொரு செருப்பை அவன் வைத்திருக்கிறான். இரண்டு பேருக்கும் பயன்படாது. திரும்ப போனால் இரண்டாவது செருப்பையும் வீசுவான், நமக்காவது அது பயன்படும். எனவே திரும்பவும் அந்த இடத்துக்கே போ என்று சொன்னவர் தந்தை பெரியார். இன்றைக்கு கடலூரில் அந்த இடத்தில் பெரியாருக்கு ஒரு சிலை எழுந்திருக்கிறது. கவிஞர் கருணானந்தம் தான் எழுதுவார், செருப்பு ஒன்று வீசினால் சிலை ஒன்று எழும் என்று எழுதுவார். நீ செருப்பு வீசு, அது சிலையாக வரும். எனவே அப்படித்தான் வளர்ந்தோம். அறிஞர் அண்ணா அவர்கள் எத்தனை வசைமொழிகளை தாண்டி இருக்கிறார். அவர் ஜாதியை குறிப்பிட்டு, அவருடைய பெயரை குறிப்பிட்டு, அவருடைய உருவ அழகின்மை என்பதை குறிப்பிட்டு எத்தனை வசைகள். அறிஞர் அண்ணாவுக்கு இருந்த செல்வாக்கு இன்று வரைக்கும் வேறு எந்த தலைவனுக்கும் இருந்ததில்லை. நான் கல்லூரியில மாணவனாக இருந்த காலத்தில் அறிஞர் அண்ணா பேச வருகிறார் என்று சொன்னால் பொதுவாக கல்லூரிகளிலே 5 மணி வரைக்கும் கூட மாணவர்கள் தங்க மாட்டார்கள். அறிஞர் அண்ணா வருகிறார் என்றால் 7 மணி வரைக்கும் கல்லூரி மாணவர்கள் கலையாமல் இருந்த காலம் பெரிய அறிஞர் அண்ணா அவர்களின் காலம். நாம் அறிவோம். முன்பு இப்போதுதான் 10 மணி வரைக்கும் தேர்தல் பரப்புரை, முன்பு விடிய விடிய நடக்கும். அறிஞர் அண்ணா அவர்கள் வருகிற போது இரவு 12 மணியாக இருக்கும். பல பேர் தூங்கி கொண்டிருப்பார். அண்ணா வந்து விட்டார் என்ற உடனே தூக்கங்கலைவான். இரவு 12:30 மணிக்கு அவர் பேசிய அந்த பேச்செல்லாம் இன்றைக்கும் வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறது. ஒரு முறை அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதியிருந்தார், விழுப்புரத்திலே தொடங்கி உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம் வழியாக தொழுதூர் வரைக்கும் வருகிற போது அந்த தலையங்கத்திற்கு அண்ணா அவர்கள் கொடுத்திருந்த தலைப்பு இதுதான், தொழுதூர் வந்தோம் பொழுது விடிந்தது. தொழுதூர் வருகிற போது பொழுது விடிந்து விட்டது. விடிய விடிய பரப்புரையை நடத்தி இருக்கிறோம். அதே போல தலைவர் கலைஞர் அவர்களின் தோள்களில் விழுந்த மாலைக்கும் குறைவில்லை, அவர் மார்பில் பாய்ந்த அம்புகளுக்கும் குறைவில்லை. மாலை விழுந்த போதும் அவர் மயங்கியதில்லை, அம்பு விழுந்த போதும் அவர் அஞ்சியதில்லை. நான் ஐயா கலைஞர் அவர்களை மேடையில் வைத்துக் கொண்டு ஒரு முறை சொன்னேன், உங்களை பற்றி குறிப்பிடுகிற எல்லோரும் உங்கள் உழைப்பை பாராட்டுகிறார்கள், உங்கள் அறிவை பாராட்டுகிறார்கள். உண்மைதான், எனக்கு எல்லாவற்றையும் விட உங்களுடைய குணங்களில் என்னை மிகவும் வியப்பூட்டுவது எதுவாக இருக்கிறது என்றால் உங்களினுடைய சலிப்பின்மைதான். சலிக்கவே இல்லை. அவருக்கு அரசியல் சலிக்கவில்லை, இலக்கியம் சலிக்கவில்லை, கலை சலிக்கவில்லை, திரைப்படம் சலிக்கவில்லை, பாராட்டுகளும் சலிக்கவில்லை, வசைகளும் சலிக்கவில்லை. எல்லாவற்றையும் பாராட்டுகளையும் கேட்டுக்கொண்டிருப்பார், வசைகளையும் கேட்டுக்கொண்டிருப்பார். அவருக்கு பின்னால் இன்றைக்கு நமக்கு வந்திருக்கிற கலைஞராகவே வந்திருக்கிற தளபதி அவர்களுக்கும் அதே போல வசைகள் வந்து சேருகின்றன. தளபதியை லேசாக நினைத்தவர்கள் பிறகு புரிந்து கொண்டார்கள், Thalapathy Stalin is more dangerous than Karunanidhi என்றார்கள். இப்போது அவர்களே அடுத்த இடத்துக்கும் வந்து விட்டார்கள். Udhayanidhi is more dangerous than anyone என்கிற இடத்துக்கும் வந்து விட்டார்கள். அதோடு நின்றால் கூட பரவாயில்லை. இன்றைக்கு அதிமுக அமைச்சர் ஒருவர் என்ன சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார் என்றால், இதே பிரச்சனை தான். உதயநிதி எப்படி ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டி ஷர்ட் போடலாம், அவர் போட்டுக் கொள்கிறார், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கிறார், நான் வேண்டுமானால் 4 துணிகளை வாங்கி, சட்டை துணிகளை வாங்கி அனுப்பலாம் என்று பார்க்கிறேன். உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் தான். நான் நினைத்தேன், அதிமுக அமைச்சர்கள் இவ்வளவு வேலை இல்லாமலா இருக்கிறார்கள், அவர் என்ன உடை போடுகிறார் என்று பார்த்து கொண்டு அதற்கு பிறகு சொல்லுகிறார்கள். இன்றைக்கு ஒருவர் சொல்லியிருக்கிறார், திண்டுக்கல்ல இருந்து கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி வந்திருக்கிறார், உதயநிதிக்கு பிறகு இன்பநிதி வருவார். நாம் இவர்களே முடிவு செய்து விட்டார்கள். எனக்கு கூட தெரியாது, இன்பநிதியை நான் பார்த்ததில்லை. ஆனால் இவர்களே முடிவு செய்து விட்டார்கள். திண்டுக்கல்காரர் சொல்லி இருக்கிற ஒரு பேட்டியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். திமுக கூட்டணியில இருக்கிறவர்களெல்லாம் அதிமுகவை நோக்கி வரப்போகிறார்கள். இன்னும் 10 அமாவாசைகளில் கடந்த பிறகு, அது என்ன கணக்கோ எனக்கு தெரியவில்லை, 10 மாதம் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், 10 வாரம் சொல்லி கேட்டிருக்கிறேன். 10 அமாவாசைகளுக்கு பிறகு அங்கே இருக்கிற கூட்டணியில் இருக்கிறவர்கள் எல்லாம் நம் பக்கம் வந்து விடுவார்கள் என்று சொல்லி இருக்கிறார். நான் அவருக்கு சொன்ன செய்தி, நீங்கள் அமாவாசையையே பார்த்து கொண்டிருங்கள், நாங்கள் உதயசூரியனை வானத்தில் கொண்டு வருகிறவர்கள். இரண்டுக்கும் இடையிலே இருக்கிற வேறுபாடு அதுதான். அமாவாசையை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் இருட்டிலே இருக்கிறார்கள், நாட்டுக்கு விடியலை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் கழகத்திலே இருக்கிறார்கள். நண்பர்களே, 2026 பற்றி இப்போது அவர்கள் கவலைப்பட தொடங்கி இருக்கிறார்கள். 2026க்கான தேர்தல் வேலைகளை நாம் தொடங்கிவிட்டோம். அவர்கள் இப்போதுதான் அதை பற்றி நினைக்க தொடங்கி இருக்கிறார்கள், இப்போதுதான் கவலைப்பட தொடங்கி இருக்கிறார்கள். பாவம், இன்னும் 10 அமாவாசைகள் அவர்கள் காத்திருக்க வேண்டும். ஆனால் நாம் இப்போதே எந்தெந்த தொகுதிக்கு யார் யார் பொறுப்பாட, நாம் இங்க வந்து உட்கார்ந்த உடனே நம்முடைய ரவிச்சந்திரன் சொன்னால் மீண்டும் தேனிக்கு, ஏனென்றால் நான் போடியிலே பரப்புரைக்கு போயிருந்த போது அங்கே அவர் இருந்தார், மீண்டும் தேனிக்கு என்னை பொறுப்பாளராக போட்டிருக்கிறார்கள் என்று 234 தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்களை போட்டு திமுக கழகம் வேலையை தொடங்கிவிட்டது. 2026 நண்பர்களே, எப்படி நாடாளுமன்றத்தில் 40க்கு 40 என்று சொன்னபோது அவர்கள் கேலியாக பார்த்தார்களோ, அந்த 40க்கு 40 நடந்ததோ, அதை போல 234க்கு 200 என்று தலைவர் சொல்லி இருக்கிறார். 200க்கு மேலே வந்தால்தான் அது பெரிய வெற்றி. 200 என்பதை தலைவர் நிர்ணயித்திருக்கிறார். நாம் பல வெற்றிகளை பார்த்திருக்கிறோம். நான் பார்த்த வரையில் நம்முடைய தேர்தல்களில் நாம் கூடுதலாக பெற்ற இடம் 184 என்று எனக்கு நினைவு, 1971. அதுவும் கூட எப்படி நடந்தது என்றால், இதை போலத்தான் இப்போது எப்படி சனாதன பிரச்சனையோ அப்படி சேலத்திலே ஐயா பெரியார் அவர்கள் ராமரை செருப்பால் அடி, அப்படி நடக்கவில்லை, பெரியார் அடிக்கவே இல்லை. இவர்களாக அப்படி ஒன்றை பரப்பி உண்மையாக நடந்தது என்ன என்பதை ஐயா பெரியார் அவர்களே எழுதியிருக்கிறார். பெரியார் வருகிற வண்டி தாண்டி போனதற்கு பிறகு அவர்கள் செருப்பை வீசினார்கள். அது பின்னாலே வந்த வண்டியிலே போய் விழுந்தது. பின்னாலே வந்த வண்டியிலே தான் ராமர் படம் இருந்தது. சரி, தானாக வந்தது, வீணாக போக வேண்டாம் என்று அதை எடுத்து அவர்கள் அடித்து விட்டார்கள். அவ்வளவுதானே தவிர எனக்கு அதற்கும் தொடர்பு இல்லை என்று சொன்னார். அதை ஊர் ஊராக சொன்னார்கள், எல்லா ஊர்களிலும் சொன்னார்கள். இந்திரா காந்தி அவர்கள் அப்போது அசாமிலே ஒரு தேர்தல் பரப்புரையிலே இருந்தார். அவரிடத்திலே போய் நிருபர்கள் கேட்டார்கள், தமிழ்நாட்டில் உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி ராமரை இப்படி செருப்பால் அடித்திருக்கிறதே, அதோடு நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்களே என்று கேட்டபோது இந்திரா காந்தி அவர்கள் திரும்ப கேட்டார், யார் அப்படி செய்தது என்று கேட்டார். அங்கே EV Ramasamy என்று ஒரு பெரியவர் இருக்கிறார், அவர்தான் என்ற உடனே இந்திரா காந்தி சொன்ன பதில் என்ன தெரியுமா? He has been doing it for a long time. அதாவது ரொம்ப நாளா அடிச்சிட்டு இருக்காரு, இப்ப இல்லையே, அது எங்கள் தேர்தலை பாதிக்காது என்றார். உண்மைதான். அந்த தேர்தலில் தான் அதே சேலத்தில் 3 பேர் வெற்றி பெற்றார்கள். மூவரும் திமுக காரர்கள். இன்னொரு வேடிக்கை, 3 பேர் பேரிலும் ராமர் இருந்தார், ராஜா ராமையா இருந்தார், மூவரும் இருந்தார்கள். எல்லாவற்றையும் தாண்டி திமுக கழகம் தேர்தலில் வெற்றி பெறுகிறது என்றால் சனாதனம் பற்றிய எங்கள் கருத்தை சொல்லுவோம். ஆனால் சனாதனத்திலே நம்பிக்கையுடைய பக்திமான்களும் கூட, நான் பல கூட்டங்களிலே சொல்லி இருக்கிறேன், திருத்தணிக்கு போவார்கள், திருச்செந்தூருக்கு போவார்கள், நம் மக்கள் திரும்பி வந்து உதயசூரியனுக்குத்தான் வாக்களிப்பார்கள். பக்தி என்பது வேறு, அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு என்பதிலே மிக தெளிவாக இருக்கிற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு தான் இருக்கிறது. எனவே இன்றைக்கு நம்முடைய பயணம் என்னவாக இருக்கிறது என்று எண்ணி பார்த்தால், 75 ஆண்டுகள் ஒரு கட்சி ஒரு மண்ணில் நிலையாக நின்றிருப்பது என்பது அத்தனை எளிதானதல்ல. அதுவும் எத்தனையோ தடைகளை நாம் சந்தித்தோம், அவற்றையெல்லாம் தாண்டி வந்திருக்கிறோம். இன்னமும் தாண்ட வேண்டிய தடைகள் இருக்கின்றன என்று நாம் அறிவோம். ஆனால் நாம் இதற்கு முன்னால் சந்தித்த எதிரிகளை விட இப்போது இருக்கிற எதிரிகள் நமக்கு ஒரே ஒரு கவலைதான், எதிரிகள் கூட வலிமையானவர்களாக இல்லை என்பதுதான். நீங்கள் எண்ணி பாருங்கள், இன்றைக்கு இருக்கிற ஐயா பெரியார் அவர்களுக்கும் அறிஞர் அண்ணா அவர்களுக்கும் தலைஞர் கலைஞர் அவர்களுக்கும் கிடைத்ததை போல வலிமையான எதிரிகள் நம் தளபதிக்கு கிடைக்கவில்லையே என்பது எனக்கு உண்மையாக வருத்தம். பெரியார் அவர்கள் அரசியலில் இருந்தபோது அவருக்கு எதிராக நின்ற தலைவர் யார்? தம்பி பிரசன்னா பேசுகிற போது ராஜாஜி அவர்களை பற்றி நிறைய சொன்னார். ராஜாஜி அவர்களை பற்றி நமக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் ராஜாஜி ஒரு தேர்ந்த அறிஞர், சிந்தனையாளர், படிப்பாளி, நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உடையவர். இன்னமும் சொன்னால் பெரியார் அவர்களே சொன்னார், என்னை அரசியலுக்கு கொண்டு வந்த என்னுடைய தலைவர் ராஜாஜி தான் என்று பெரியார் சொன்னார். எனவே அவ்வளவு பெரிய ஒரு அறிஞராக, அரசியல் அனுபவம் உடையவராக இருக்கிற ராஜாஜிக்கு எதிராக பெரியார் நின்று அரசியல் நடத்தினார். அதே போல அறிஞர் அண்ணா அவர்கள் அரசியலுக்கு வந்தபோது பெருந்தலைவர் என்று இன்றைக்கு நாமே ஏற்றுக்கொண்டு பாராட்டுகிற மிகப்பெரிய பெருந்தன்மையுடைய கல்வி வள்ளல் என்று பெரியாரால் போற்றப்பட்ட கல்வி கதவுகளை நாடு முழுவதும் திறந்து வைத்த காமராஜர் அண்ணாவுக்கு எதிராக இருந்தார். பெரியாருக்கு எதிராக ஒரு தகுதியான எதிரியாக ராஜாஜி இருந்தார். அறிஞர் அண்ணாவுக்கு எதிராக தகுதியான எதிரியாக காமராஜர் இருந்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்திலே கூட அவருடைய 40 ஆண்டு கால நண்பர் என்று சொன்ன எம்ஜிஆர் எதிரியாக இருந்தார். ஐயா கலைஞரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற போது நான் கேட்டேன், நீங்கள் ராஜாஜியை காமராஜரை எதிர்த்து நீங்கள் அரசியல் நடத்தி இருக்கிறீர்கள், எம்ஜிஆரை கூட எதிர்த்து அரசியல் நடத்தியதிலே ஒன்றும் குற்றம் இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் நடத்த வேண்டியிருக்கிறதே என்று எப்போதாவது உங்களுக்கு வருத்தம் வந்தது உண்டா ஐயா என்று கேட்டேன். அவர் சிரித்துக் கொண்டே சொன்னார், அப்படி பார்க்க கூடாது, காலம் நம் முன்னால் யாரை கொண்டு வந்து நிறுத்துகிறதோ அவர்களோடு அரசியல் செய்வது என்பதுதான் ஒரு தகுதியானவனினுடைய பணி. காலம் இன்றைக்கு ஜெயலலிதாவை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஜெயலலிதாவோடு அரசியல் செய்ய வேண்டுமே என்று நான் கவலைப்பட்டால் என்னோடு அரசியல் செய்த காலத்தை எண்ணி காமராஜரும் ராஜாஜியும் கவலைப்பட்டிருக்க மாட்டார்களா என்று கேட்ட பெருந்தன்மை கலைஞரிடத்திலே தான் உண்டு. ஆனால் இப்போதும் நான் சொல்கிறேன், ஜெயலலிதா கூட ஒரு வெகுமக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக இருந்தார். நாம் ஏற்கிறோமோ இல்லையோ அவருக்கென்று ஒரு வெகுமக்கள் செல்வாக்கு இருந்தது. நம் தலைவர் அவர்களுக்கு, தளபதிக்கு ஒரே ஒரு குறைதான் நண்பர்களே, அரசியலில் சரியான எதிரி இன்று வரையில் வாய்க்கவே இல்லை என்பதுதான். நீங்கள் எதிரியை பார்த்து ஒரு தகுதியான எதிரி கூட கிடைக்காமல் போய்விட்டாரே என்கிற வருத்தம் தளபதிக்கு எதிரான எதிரியாக தன்னை எடப்பாடியே கூட கருத மாட்டார். எடப்பாடிக்கு தெரியும் அங்கே இருக்கிற சிக்கல்கள், அதை எப்படி சமாளிப்பது என்று புரியாமல் அவர் தடுமாறி கொண்டிருக்கிற நேரத்தில் இன்றைக்கு தளபதி அவர்களினுடைய அந்த ரதம் மிக தெளிவாக ராஜபாட்டையிலே போய்கொண்டிருக்கிறது. நம்முடைய கூட்டணிகள் கலைந்து விடுமா என்று பார்க்கிறார்கள். விக்கிரவாண்டியிலே ஒரு மாநாடு நடந்தால் திமுக கலைந்து விடுமா என்று கனவு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களிலே விக்கிரவாண்டி அல்ல, எந்த ஊரில் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மாநாட்டை நடத்தினாலும் திமுகவின் வாக்குகள் ஒரு நாளும் பிரிந்தும் போகாது. திமுகவின் தொண்டர்கள் ஒரு நாளும் கட்சியை விட்டு விலகியும் போக மாட்டார்கள். என்ன ஒரே ஒரு நன்மை இருக்கிறது என்றால், உண்மையாக நான் சொல்லுகிறேன், நான் விஜய் அரசியலுக்கு வந்திருப்பதை வரவேற்கிறேன். அவர் யாருடைய வாக்குகளை அடித்துக் கொண்டு போவார் என்று எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். பல சில்லறைகளாக பல பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அங்கே இருக்கிற கூட்டம் இங்கே போகுமே தவிர திமுகவின் கொள்கை சார்ந்த மறவர்கள் ஒரு நாளும் இடம் மாறவோ தடம் மாறவோ மாட்டார்கள். இன்னொரு விதத்திலும் நன்மை இருக்கிறது, நமக்கு எதிரிகள் பலவாக இருப்பது நல்லது. எதிரிகள் பலராக இருப்பது அவர்கள் வாக்குகளை அவர்கள் பிரித்துக் கொள்வார்களே தவிர திமுக கழகத்தின் வாக்குகள் என்றும் நிலையாக இருக்கும். ஆகையினாலே ஒரு நல்லதொரு பயணத்தில் மிகச் சரியாக 2026 நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிற போது இந்த பவள விழா கூட்டங்கள் எதற்காக? ஒரு கட்சி தேர்தலிலே வெற்றி பெறுவதால் மட்டுமே அந்த கட்சியினுடைய எல்லைகளும் முடிவுகளும் வந்துவிடாது. ஒரு கட்சிக்கு என்ன இருக்க வேண்டும்? அது ஒரு பெரிய மரம் என்று சொன்னால், ஒரு கட்சி என்பது ஒரு மிகப்பெரிய மரம் என்று சொன்னால் கொள்கைதான் வேர்.
தலைமைதான் அடித்தளம், அமைப்பு என்பது கிளைகள். இந்த மூன்றும் எல்லா கட்சிக்கும் சரியாக அமைந்து விடாது. சில கட்சிகளுக்கு நல்ல கொள்கைகள் இருக்கும், தலைமை கிடைக்காது. சில தலைமைகள் இருக்கும், கொள்கை இருக்காது. கொள்கையும் தலைமையும் இருந்தாலும் அமைப்பு ரீதியான வலிமை இருக்காது. நீங்கள் திமுக கழகத்திற்கு மிக அடிப்படையான கொள்கை, அதைத்தான் இந்த அழைப்பிலே போட்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த கூட்டம்? சமூக நீதியே நம் கொள்கை, சமத்துவமே நம் எல்லை. நம்முடைய எல்லை என்பது சமத்துவம். அதை நோக்கி இன்றைக்கு சொல்ல சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சிக்காவது உங்களுக்கான நோக்கம் என்ன என்று கேட்டால் பல பேருக்கு ஆட்சிக்கு வருவதுதான் நோக்கம். ஆட்சிக்கு நாங்கள் பல முறை வந்துவிட்டோம், ஆனாலும் எங்கள் இலக்கு இன்னமும் தொலைவிலே இருக்கிறது. சமத்துவமே எங்கள் இலக்கு, சமூக நீதியே நம் கொள்கை என்று சொல்லுகிற அழுத்தமான ஆணி வேர்கள் நம்மிடத்திலே இருக்கின்றன. அதை போல தலைமை இருக்கிறதே நண்பர்களே. நாட்டில் எந்த கட்சிக்கும் நான் பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன், திமுக கழகத்திற்கு கிடைத்ததை போல தொண்டர்கள் உலகத்தில் வேறு எந்த கட்சிக்கும் கிடைத்ததில்லை. என் அப்பா சொல்லுவார், 1950களிலேயே தன் சொந்த காசில் பன்னும் தீயும் சாப்பிட்டு விட்டு சுவரிலே உதயசூரியன் படத்தை வரைகிறவன் திமுக கழக தொண்டன் தான். அறிஞர் அண்ணா அவர்களினுடைய புத்தி கூர்மை எங்கே இருக்கிறது என்றால், இந்த ஒரே கொடி, ஒரே பெயர், ஒரே சின்னம் என்று தம்பி சொன்னார். ஆமாம், நாம் எப்போதும் திமுக கழகத்தை அனைத்திந்திய திமுக கழகம் என்று மாற்றிக்கொள்ளவில்லை. ஒரே பெயர்தான், ஒரே கொடிதான், ஒரே சின்னம் தான். கொடியை, பெயரை, சின்னத்தை தேர்ந்தெடுத்ததில் அறிஞர் அண்ணாவினுடைய புத்தி கூர்மை மிக தெளிவாக இருக்கிறது. நண்பர்களே, இருவண்ண கொடியை போல் எளிமையான, அழகான, கம்பீரமான ஒரு கொடியை நாம் பார்க்க முடியாது. எனவே அந்த இருவண்ண கொடியும் உதயசூரியன் சின்னமும் கூட. அந்த இருவண்ண கொடியின் அழகை சொல்ல வேண்டுமானால், இருவண்ண கொடியின் அழகை சொல்ல வேண்டுமானால், மறைந்த நம்முடைய இனமான பேராசிரியர் குறித்து பிரசன்னா கூட அன்பு காரணமாக சொன்னார், பேராசிரியரை போல இன்னொரு மனிதனை உருவாக்க முடியாது. எப்படி கலைஞரோ, நான் உண்மையாக சொல்லுகிறேன், கலைஞரை பார்த்து வியந்ததை போலவே பேராசிரியரை பார்த்து பல முறை நான் வியந்திருக்கிறேன். அவரை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு என்ன தோன்றும் என்றால், இந்த ஞானம் வந்தால் பின்னர் வேறென்ன வேண்டும் என்று தோன்றும். எந்த இடத்திலும் கலங்காத, நிலை குறையாத, நிதானமான, அறிவு தெளிவு மிக்க, எதை நினைக்கிறாரோ அதை சொல்ல தயங்காத ஒரு மாபெரும் மனிதர் நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்கள். அவரை யாரோடும் நீங்கள் ஒப்பிடக்கூடாது, அன்பு காரணமாக கூட. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இருவண்ண கொடி பற்றி பேசுகிற போது அறிஞர் தலைவர் கலைஞர் ஒரு முறை சொன்னார், நாங்கள் இரண்டு பேரும் எப்படி தெரியுமா, நானும் பேராசிரியரும் எப்படி தெரியுமா, என்றைக்கும் பிரியாத இருவண்ண கொடியே நாம் என்று சொன்னார். எப்போதும் கருப்பும் சிவப்பும் பிரிந்ததில்லை, கலைஞரும் பேராசிரியரும் பிரிந்ததும் இல்லை, இருவண்ண கொடியே நாம் என்று சொன்னார். எத்தனை இடையூறுகள், எத்தனை தடைகள், எத்தனை அரசியல் மாற்றங்கள், அவரை தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கு எத்தனை முயற்சிகள், எந்த இடத்திலும் அசையாமல் கலையாமல் குலையாமல் இருந்தவர் பேராசிரியர் அவர்கள். எனக்கு நினைவிருக்கிறது, அறிஞர் அண்ணா அவர்களுக்கு பிறகு தலைவர் கலைஞர் தலைமை பொறுப்புக்கு வந்த நேரத்தில் பேராசிரியர் அவர்கள் எனக்கு அதிலே உடன்பாடு இல்லை என்று சொன்ன காலமும் உண்டு. அதை அவரே மாற்றிக்கொண்டு தஞ்சையிலே நடந்த பொதுக்குழுவிலே பேராசிரியர் சொன்னார், நான் ஒரு முறை அப்படி சொன்னேன், நினைத்து பார்க்கிறேன், தலைவர் கலைஞரை தவிர வேறு யார் இந்த பொறுப்புக்கு வந்திருந்தாலும் கட்சி இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கும் என்று பேராசிரியரே சொன்னார். எண்ணி பாருங்கள், வேறு காலகட்டத்திலே தப்பித்து வந்திருக்கலாம். பேசுகிற போது நண்பர்கள் சொன்னார்களே, 13 ஆண்டு காலம் ஆட்சியிலே இல்லை, ஆனாலும் கட்சி இருந்தது. எத்தனையோ தடைகள் வந்தன. நீங்கள் ஆட்சியிலே இல்லை என்பது மட்டுமல்ல, நெருக்கடி நிலை காலம் என்கிற ஒரு கொடூரமான காலத்தை நாம் சந்தித்ததற்கு பிறகும் கட்சி இருந்தது. கட்சியிலே ஏற்கனவே 3 முறை பிளவுகள் நடந்தன, கட்சி இருந்தது. கட்சியினுடைய இருபெரும் தலைவர்களை நாம் இழந்தோம், கட்சி இருந்தது. எத்தனை தடைகள், எத்தனை மாற்றங்கள், எத்தனை இடையூறுகள் வந்த போதும் கட்சி அப்படியே இருந்தது. அவுரங்கசீப்பிற்கு பிறகு நான் வரலாற்றிலே உண்மையாக பார்க்கிறேன், அவுரங்கசீப் தான் 49 ஆண்டு காலம் தொடர்ந்து பேரரசனாக இருந்தான். வேறு மன்னர்கள் யாரும் அவ்வளவு காலம் இல்லை. அதை போல திமுக கழகத்திற்கு 49 ஆண்டு காலம் தலைவராக இருந்தவரும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். எனவே அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கட்சியை பேராசிரியர் அவர்கள் சொன்னது போல எந்த ஒரு தடை வந்த போதும் எந்த ஒரு இடையூறு வந்த போதும் கட்சியை காப்பாற்றியவர் கலைஞர் தான். எனவே அன்றைக்கு நான் அப்படி பேசினேன், அதையும் கலைஞரை வைத்துக் கொண்டுதான் பேசினார். பிறகு பேராசிரியரே அதை எடுத்தும் சொன்னார், நானே அப்படி பேசினேன், இப்போது என்னுடைய தவறு என்ன என்பதை புரிந்து கொண்டேன், கலைஞரை தவிர வேறு யாராலும் இந்த கட்சியை காப்பாற்றி இருக்க முடியாது என்று சொல்லுவதற்கு கலைஞரை விட வயதில் மூத்த, கலைஞரை விட அனுபவத்தில் மூத்த, கலைஞரை விட கட்சியில் கூடுதல் ஆண்டுகளை கொண்ட ஒருவரால் சொல்ல முடிகிறது என்றால் அவருடைய பெருந்தன்மையும் பேரறிவும் அதை தீர்மானிக்கிறது. நாங்கள் அவர்கள் இரண்டு பேருக்கு இருந்த அன்பை நாம் அறிவோம். எதற்கு சொல்லுகிறேன் என்றால், ஒரே கட்சியினுடைய ஒரே பெயர், ஒரே கொடி, ஒரே சின்னம் என்று அவர் சொன்னது, பிரசன்னா சொன்னது, அந்த ஒரே என்பது எவ்வளவு அழுத்தமானது தெரியுமா? பெயர் மாறியதில்லை, கட்சியின் கொடி மாறியதில்லை. உதயசூரியன் சின்னத்தை பற்றி அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுவார், கட்சியிலே சின்னத்தை தேர்ந்தெடுப்பதற்கு கூட மிக கூர்மையான ஒரு அறிவு வேண்டும். நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்கள், அப்போதெல்லாம் நமக்கு எதிர்க்கட்சி காங்கிரஸ் தான். காங்கிரசுக்கு என்ன சின்னம் தெரியுமா? அங்கே இருக்கிற இளையவர்களுக்கு தெரியாது, பெரியவர்கள் அறிவார்கள். அன்றைக்கு இரட்டை மாடுதான் காங்கிரசினுடைய சின்னம். அண்ணா சொல்லுவார், ஒருவன் சுவரில் இரட்டை மாடு ஒரு மாடு வரைவதற்குள் என் தம்பிகள் ஓராயிரம் சூரியன்களை தெருக்களில் உதிக்க வைத்து விடுவார்கள் என்பார். ஏனென்றால் சூரியன் வரைவது மிக எளிது, காளை மாடு வரைவதற்கு ஓவியனை அழைத்து வர வேண்டும். ஆனால் சூரியனை நீங்களும் நானும் போகிற போக்கில் வரைந்து விடலாம். ஒரு சின்னம் எளிமையாக இருக்க வேண்டும், ஒரு சின்னம் எல்லோருக்கும் புரிவதாக இருக்க வேண்டும், ஒரு சின்னம் எல்லோருக்கும் தெரிந்ததாக இருக்க வேண்டும், ஒரு சின்னம் இந்த உலகத்தை வாழ வைப்பதாக இருக்க வேண்டும். உதய சூரியன் இல்லை என்றால் எதிர்காலம் இல்லை, இந்த உலகம் இருட்டிலே மூழ்கும். எனவே இவை அனைத்தையும் பார்த்துத்தான் இந்த கட்சிக்கு ஒரே பெயர், ஒரே கொடி, ஒரே சின்னம். இன்று வரையிலே நண்பர்களே, திமுக கழகத்திற்கு வேறு சின்னங்களும் இல்லை, வேறு கொடியும் இல்லை. ஆனால் எந்த இடத்திலும் குலையாமல் கலையாமல் நின்று கொண்டிருக்கிற திமுக கழகம் பவள விழா ஆண்டு என்றால் 75 ஆண்டுகளை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். 75 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே நடக்கிற கட்சி வேறு எதுவும் இல்லை. இந்திய அளவிலே நீங்கள் கம்யூனிஸ்ட் இருக்கலாம், காங்கிரஸ் இருக்கலாம், தமிழ்நாட்டிலே 75 ஆண்டுகளாக தொடங்கி இன்று வரைக்கும் இருக்கிற ஒரே கட்சி திமுக கழகம் தான், வேறு கட்சி இல்லை. நான் சொல்லுவது வரலாற்று செய்தி, பாராட்டுவதற்காக இல்லை. அப்படியானால் நம்முடைய காலங்களில் வேறு கட்சியே தோன்றவில்லையா? தோன்றின, மறைந்தன. நம்முடைய காலங்களிலே கட்சிகள் இருந்தன. தமிழரசு கழகம் என்று ஒரு கட்சி இருந்தது, தமிழ் தேசிய கட்சி இருந்தது, நாம் தமிழர் கட்சி என்கிற இந்த நாம் தமிழர் அல்ல, அது கொஞ்சம் தகுதியானவர்களின் கட்சி. நாம் தமிழர் ஆதித்தனாரினுடைய, நான் எப்போதும் தரமற்றவர்களை பற்றி பேசுவதில்லை, ஆதித்தனாரினுடைய நாம் தமிழர் கட்சி, அதற்கு பிறகு தா பாண்டியன் அவர்கள் தொடங்கிய UCPI கட்சி, இவை எல்லாவற்றையும் விட பெரிய கட்சி ராஜாஜி அவர்கள் தொடங்கிய 59 தொடங்கிய சுதந்திரா பார்ட்டி. சுதந்திரா கட்சி என்பது 44 இடங்களை நாடாளுமன்றத்திலே பெற்றிருந்தது. அதிலே மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் இருந்தார்கள். ஒரிசாவில் ஆட்சி வரைக்கும் வந்தது. இன்றைக்கு நான் குறைத்து சொல்வதற்காக சொல்லவில்லை, தொடங்கிய கட்சிகள் மறைந்து போயின, தோன்றிய கட்சிகள் நமக்கு பிறகு தோன்றின. அன்றைக்கு தோன்றி இன்றைக்கு வரைக்கும் நிலை மாறாமல், கொள்கை குலையாமல், தொண்டர்களை இழக்காமல், எப்படி தொண்டர்கள் தொடர்ந்து வருகிறார்களோ அப்படி வாடையடி வாடையென தலைவர்களையும் கொண்டு வருகிற கட்சியாக நின்று நிலைத்து மக்களுக்கு ஒளி தருகிற கட்சி நம்முடைய திமுக கழகம்தான். எனவே திமுக கழகத்தின் பவள விழாவை நாம் மகிழ்ச்சியோடு மட்டுமல்ல பெருமையோடு கொண்டாடுகிறோம். இது நம்முடைய கட்சி. ஒவ்வொருவருக்கும் நமக்கு இருக்கிற பெருமை, நான் தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு எந்த ஊருக்கு போனாலும் அங்கு 4 பேர் ஓடி வந்து என்னிடத்திலே அன்பு காட்டுகிறார்களே, அது அந்த இருவண்ண கொடியின் கீழ் நான் நின்று பேசுவதால் பெற்ற பெருமை.
கலைஞரினுடைய கடைசி பிள்ளை என்பதால் நான் பெற்ற பெருமை. நான் திமுகவின் ஆதரவாளன் தான் என்கிறார்கள். யார் சொன்னது? நான் திமுக காரன் இல்லை என்றால் வேறு யார் திமுக காரன்? என்னுடைய குருதி நாளம் எல்லாவற்றிலும் திமுக கழகத்தினுடைய ரத்தம் தான். பிறகு ஏன் நீ அட்டை வாங்கிக் கொள்ளவில்லை? வேறொன்றுமல்ல, பல இடங்களில் நான் சொல்லியிருக்கிறேன், கட்சி பணி எனக்கு செய்ய தெரியாது. நான் பொறுப்பு வாங்கி சேகர் பாபு அவர்கள் மாதிரி என்னால் வேலை செய்ய முடியுமா? ஒரு நாள் வேலை செய்ய முடியுமா? நம்முடைய கவிச்சுடர் கவிதை பித்தன் சொன்னார், எனக்கு சில ஆசைகள் என்று சொல்லி கலைஞரின் தோளில் ஆடும் மஞ்சள் துண்டாய் இருக்க ஆசை, சண்முகநாதனாய் இருக்க ஆசை என்று கவிதை எழுதினார். அண்ணன் ஆற்காடு அவர்கள் பக்கத்தில் இருந்த போது ஒரு நாள் இருந்து பாரு தெரியும்னார். சண்முகநாதனாக இருப்பது அத்தனை எளிதல்ல. எனவே நான் எங்கே இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை சரியாக புரிந்து கொண்டால் சேகர்பாபு அவர்களின் இடத்தை நான் நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த வேலை வேறு, அந்த உரம் வேறு. கழகத்தில் தொண்டர்கள் இருக்கிறார்கள். நீ என்ன செய்கிறாய்? எனக்கு கட்சி பணி செய்ய தெரியாது, சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் வாதாட தெரியாது, ஆனால் கருத்து பணி செய்ய தெரியும், மக்களிடத்திலே தொடர்ந்து பேச தெரியும். நேற்றைக்கு பல்கலைக்கழக மாணவர்களிடம் பேசினேன், இதோ ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியிலே பேசுகிறேன். தொடர்ந்து மாணவர்களை சந்திக்க வேண்டும். மாணவர்களிடம் இந்த திராவிட இயக்க கொள்கையை, சமூக நீதியை, சமத்துவத்தை, தலைவர் கலைஞரின் பெருமையை, தளபதியின் ஆளும் திறனை, உதயநிதி சொல்லுகிற அந்த விடையின் அழகை ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு தெருவிலும் நின்று பேச வேண்டும் என்பது ஆசை. அந்த பணியை ஒழுங்காக செய்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.